வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய உரையில் வீரபாகு பானுகோபனை வதம் செய்த நிகழ்வுகளை பார்த்தோம். இன்று ஆறாம் நாள் போர் நிகழ்வுக்குள் நுழைய இருக்கின்றோம். வாருங்கள், போர் களத்துக்கு செல்வோம். யுத்த களத்தில் பானுகோபனின் மரணம் அசுரர்களின் இறுதி கட்டத்தை உறுதிப்படுத்தியது. தன்னுடைய மூத்த மகனும் எவராலும் வெல்ல முடியாதவனுமான பானுகோபனின் மரணம் சூரபத்மனின் மனதை வாட்டி வதைத்தது. சூரபத்மனுக்கு ஆறுதல் கூறிவிட்டு சென்றவர்கள் யாரும் உயிருடன் திரும்பவில்லை. இது சூரபத்மனுக்கு மிகப்பெரிய துக்கத்தை உண்டாக்கியது. ஒவ்வொரு அசுர வீரனாக தேடி யுத்த களத்திற்கு அனுப்பி அவர்களை பலி கொடுப்பது வழக்கமாகி கொண்டிருந்தது. இருப்பினும் அவனுக்கு தன் தம்பி சிங்கமுகன் மீது ஒரு நம்பிக்கை இருந்தது. அவன் உள்ளம் சமாதானத்தை விரும்பவில்லை. ஒருபுறம் இறந்தவர்களால் ஏற்பட்ட துன்பம் அவன் மனதை வாட்டியது. மறுபுறம் தான் வென்றே தீர வேண்டும் என்ற பிடிவாதம் அவன் உள்ளத்தில் நீடித்திருந்தது. யுத்தத்தின் போக்கு ஒரு வகையில் கணிக்கக்கூடியதாகவே இருந்தது. இருப்பினும் அந்த முடிவு பற்றி ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாத நிலையிலேயே சூரபத்மன் இருந்து கொண்டிருந்தான். எனவே ஒரு தூதனை அனுப்பி அவன் தம்பி சிங்கமுகனின் இருப்பிடத்திற்கு அந்த தூதனை அங்கே அனுப்பி வைத்தான். அந்த தூதனிடம் போர்க்களத்தில் பானுகோபன் கொல்லப்பட்டு விட்டான், இந்த நிலையில் பூதப்படையை அழிக்க வேண்டியிருக்கின்றது, எனவே உடனடியாக யுத்த களத்திற்கு வந்து சேருமாறு தன் தம்பி சிங்கமுகனுக்கு சூரபத்மன் அழைப்பு விடுத்தான். அவன் அனுப்பிய தூதன் சிங்கமுகனிடம் சென்று பானுகோபன் கொல்லப்பட்ட செய்தியும் மற்றும் அரக்கர்கள் அனைவரும் யுத்த களத்தில் தொடர்ந்து இறந்து வரும் தகவல்களையும் எடுத்துச் சொன்னான். தன் அண்ணன் அனுப்பிய தூதன் மூலம் யுத்தகல நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை சிங்கமுகன் உணர்ந்து கொண்டான். எனவே உடனடியாக சென்று அண்ணனை காண வேண்டும் என்று சிங்கமுகன் புறப்பட்டான். அவன் தேர் மீது ஏறி வான வீதியில் பறந்து வந்து கொண்டிருந்தான். அவன் வந்து கொண்டிருக்கும் வழியில் அவனை நோக்கி சூரபத்மன் நேரடியாக போர்க்களம் சென்று எதிரிகளை சந்தித்து யுத்தமிட்டு அவர்களை அழித்து விட்டு வருமாறு ஆணை பிறப்பித்தான். சிங்கமுகன் யுத்த களத்திற்கு தனி ஆளாக வரவில்லை. ஏழு கடலும் திரண்டது போல மிகப்பெரிய படையை அழைத்து வந்தான். அவன் அழைத்து வந்த படை வீரர்களும் அவனும் பூதப்படைகளுக்கு அச்சம் ஊட்டும் வண்ணம் இருந்தது. இவர்களை எதிர்த்து என்ன செய்ய போகின்றோம் என்று பூதப்படைகளால் முடிவு செய்ய முடியாத நிலையில் பெரும் படை அவனோடு வந்தது. அவன் சாதாரணமாக யாராலும் எதிர்த்து நிற்க முடியாதவன். எனவே இவனை வீரபாகு உட்பட எந்த தேவர்களாலும் எதிர்த்து போரிட முடியாது.
சிங்கமுகன் இருக்கின்றான் என்ற நம்பிக்கைதான் சூரபத்மனுக்கு இன்னும் வெற்றி நம் கையில்தான் இருக்கின்றது என்று ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. சிங்கமுகனை பற்றியும் அவன் பெற்ற வரங்களையும் பற்றியும் அவன் வீரத்தையும் பற்றியும் நன்கு உணர்ந்த பிரம்மதேவன் முருகப்பெருமானை சந்தித்தான். அவன் முருகனிடம், சிங்கமுகன் யாராலும் வெல்ல முடியாதவன், எனவே அவனை எதிர்த்து வேறு வீரர்கள் சென்றால் அவன் வதம் புரிந்து விடுவான். எனவே நேரடியாக நீங்களே சென்று சிங்கமுகனை எதிர்க்க வேண்டும், உங்களால் மட்டுமே அவனை வதம் புரிய முடியும் என்று பிரம்மதேவன் வேண்டிக் கொண்டான். முருகப்பெருமானும் அதை ஏற்றுக்கொண்டு பிரம்மதேவனிடம், சிங்கமுகனை நானே எதிர்கொண்டு போர் புரிந்து அவனை வெல்வேன் என்று சொன்னார். பிறகு யுத்தகளம் செல்வதற்கு முருகனுக்கு ரதம் தயாரானது. அந்த ரதத்தில் ஏறி முருகப்பெருமான் யுத்தகலத்திற்கு புறப்பட தயாரானார். அந்த சமயம் வீரபாகு வந்து முருகனை சந்தித்தார். அவன் சிங்கமுகனிடம் போரிட அனுமதி வழங்க வேண்டும் என்று கேட்டார். வீரபாகு வலிய வந்து தன் வீரத்தை நிரூபிக்க வாய்ப்பு கேட்டதால் முருகப்பெருமான் பெரும் படையுடன் வீரபாகுவை போர்க்களம் செல்ல அனுமதித்தார். முருகனிடம் அனுமதி பெற்றுக் கொண்ட வீரபாகு பெரும் படையை திரட்டி கொண்டு போர்க்களம் அடைந்தார். அங்கே வீரபாகுவுக்கும் மற்ற அரசு படைக்கும் பெரும் போர் பூண்டது. எங்கும் இரத்த ஆறு பெருக்கெடுத்தது. யுத்தகலத்தில் சிங்கமுகனும் அவனுடைய 100 மகன்களும் பெரும் படையுடன் வந்து பூதப்படையை துன்புறுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் வீரபாகுவுக்கும் சிங்கமுகனுக்கும் யுத்தம் நடந்தது. யுத்தகலத்தில் வீரபாகு முருகப்பெருமானை தியானித்து ஒரு அஸ்திரத்தை சிங்கமுகனின் மகன் மீது ஏவினார். வீரபாகுவால் ஏவப்பட்ட அஸ்திரம் அக்னியை கக்கிக்கொண்டு பாய்ந்து வந்தது. அது சிங்கமுகனின் 100 மகன்களையும் கொண்டு குவித்தது. தன் மகன்கள் 100 பேரும் யுத்தகலத்தில் கொல்லப்பட்டதை அறிந்த சிங்கமுகன் சினம் கொண்டான். முன்பு அரக்கர்களுடைய சபைக்கு தூதனாக வந்தவன் இந்த வீரபாகுவே என்பதையும் சிங்கமுகன் அறிந்து கொண்டான். எனவே இந்த வீரபாகுவை சாதாரணமாக கருதக்கூடாது, இவனை யுத்தகலத்தில் வெல்ல வேண்டும், எப்படியும் நாமே இவனை கொல்ல வேண்டும் என்று சிங்கமுகன் சிங்கநாதம் செய்தான். தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.